கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகம் பாண்டிச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளில் நாற்பதுக்கு நாற்பது என்று முதலமைச்சர் பிரகடனப்படுத்தி அதை இன்றைக்கு சாதித்த அந்த மகிழ்ச்சியில் நாங்கள் இருக்கின்றோம். தமிழகத்தைப் போல மற்ற மாநிலங்களில் கூட்டணி அமைத்திருந்தால் இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கும். தமிழகத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோரையும் அரவணைத்து மிகச்சிறப்பான கூட்டணியை அமைத்து அனைத்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை கடந்த பத்தாண்டுகள் போல இப்போது இயங்க முடியாது என்பதை அரசு அமைவதற்கு முன்பாகவே கூட்டணி கட்சிகள் எதிர்க்கட்சிகள் போல பேசுவதை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். அந்த வகையிலே ஓரளவுக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதன் மூலம் ஜனநாயகத்தை ஓரளவு காப்பாற்றி இருக்கிறோம். மிகப்பெரிய மாறுதல்களை அரசியல் அமைப்பிலே இவர்கள் செய்ய முடியாது என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. தேர்தல் கணக்குகளை விவரங்களை பார்க்கும் பொழுது நூறு தொகுதிகளுக்கு மேலே வட இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவெல்லாம் சரியான கூட்டணி அமைந்திருந்தால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கும். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி நினைத்தது நடக்கவில்லை என்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள். கோவையில் எடுத்துக்கொண்டால் கூட ரெண்டாயிரத்தி பதினாலிலே இதேபோல் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஒரு கூட்டணி அமைந்த பொழுது அன்றைக்கு கோயம்புத்தூரினுடைய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றார். இன்றைக்கு அண்ணாமலை முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளைத்தான் பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாரதிய ஜனதா கட்சி பெற்றதை விட இப்போது புள்ளி ஐந்து சதவீதம் கோயம்புத்தூரிலே குறைவாக பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இவ்வளவு வாங்கிவிட்டோம், அவ்வளவு வாங்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு மூணு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை பெற்றார்கள். இன்றைக்கு நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள். அன்றைக்கு பதிவான வாக்குகள் பதினோரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம். இன்றைக்கு பதிவான வாக்குகள் பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலாக.
அப்ப விகிதாச்சாரத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் கோவையிலே ரெண்டாயிரத்தி பதினாலை விட இப்போது இருபத்தி நாலிலே குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இதை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் வளர்ந்து விட்டோம் வளர்ந்து விட்டோம் என்று பேசுகிறார்கள். ஆனால் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை டெல்லியிலே நாடாளுமன்றத்திலே செய்வதற்கான அந்த வாய்ப்பை மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் வாக்களித்திருப்பது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்காகத்தான். அயோத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிட்ட வாரணாசியிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வாக்களித்த நாலு லட்சம் பேர் இப்போது வாக்களிக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் இந்தியாவினுடைய மக்களுடைய அந்த நிலைப்பாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான கூட்டணிகள் பல மாநிலங்களிலே அமையாத காரணத்தினால் இன்றைக்கு நாம் ஆட்சி அமைப்பதை தவறவிட்டிருக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் நடந்தது போல இனி நடக்காது என்பதை நாம் உறுதியாக நம்ப முடியும். இந்த நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சிகளுடைய பொறுப்பாளர்களுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ திருவள்ளூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் வந்து தொழில் சார்ந்த வளர்ச்சி வராது, எல்லாமே இனிமேல் வந்து ஆந்திராவுக்கு தான் போகும். நாற்பதுக்கு நாற்பதுங்கிறதே ஒரு நமக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது பலருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
தொழில் சார்ந்த வளர்ச்சியை கடந்த பத்தாண்டுகளாகவே இவர்கள் அழித்து விட்டார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. எம்எஸ்எம்இ என்று எடுத்துக்கொண்டால் ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. புதிதாக அளிப்பதற்கு ஒன்றும் கிடையாது. தமிழக அரசினுடைய முயற்சியினால் இன்றைக்கு முதலீடுகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த முதலீடுகளை அவர்கள் தடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நம்முடைய தொழில்துறையின் சார்பாக பல்வேறு முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கின்றோம். அதுவெல்லாம் தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கான அந்த முயற்சிகளை செய்யும். இப்போது நாடாளுமன்றத்திலே கடந்த ஐந்தாண்டுகளிலே இருந்தது போல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி வலுவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் தவறுகளை செய்யும் பொழுது தட்டி கேட்கக்கூடிய அந்த வலுவை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் முக்கியமான தேவை அப்படின்னா என்ன இருக்கு? விவசாயம், முட்டை, கோழி லாரி தாண்டி அங்க ஏதாவது முக்கியமா கொண்டு வர
நாமக்கல்லை பொறுத்தவரை நாங்கள் எதிர்பார்ப்பது எலக்ட்ரானிக் தொழிற்சாலைகள், மாசுபடுத்தாத தொழிற்சாலைகளை எதிர்பார்க்கின்றோம். அதற்கான முயற்சிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மாவட்டத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் அமைச்சரும் அந்த முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அவர்களோடு சேர்ந்து தொழில் ரீதியாக லாரி தொழில், கோழிப்பண்ணை தொழில், ஜவுளி தொழில் இதை தாண்டி புதிதாக எலக்ட்ரானிக் தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். அதுவெல்லாம் இப்போது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
சார், இரண்டாவது முறை உங்க கேண்டிடேட்டை சேஞ்ச் பண்ணீங்க, மாத்துனீங்க, வெற்றி பெறுவேன்னு நம்பிக்கை இருந்துச்சுங்களா?
வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருந்தது. காலையில் வாக்குகள் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் எங்களுக்கு தெரியும் எந்தெந்த பகுதிகளிலே அந்த வாக்குகள் எண்ணப்பட்டது என்பது எங்களுக்கு தெரியும். தொலைக்காட்சியில் பார்க்கிற மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நாங்கள் உறுதியாக இருந்தோம். ஏனால் அந்த பகுதிகளெல்லாம் சிறிது பிரச்சனை உள்ள பகுதிகள். அதற்கு பிறகு எங்களுடைய வாக்குகள் நிரந்தரமாக ஏறிவிடும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் பார்ப்பவர்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் காலையிலிருந்தே நாங்கள் தெளிவாக இருந்தோம். வெற்றி பெற்று விடுவோம் என்ற அந்த நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருந்தது.
எம்பி ஏதாவது பேசுறீங்களா?
கேளுங்க, தான் கேட்கணும்னா கேளுங்க.
முதல் முறையா நாடாளுமன்றம் போறீங்க, முதல் முறையா பாராளுமன்றத்துக்கு போறீங்க. மக்களுடைய குறைகள், ஜாதி மதங்களை கடந்து எல்லாருக்கும் பொதுவானவரா இருப்பீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணா அவர்களும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என்னை அறிவித்தார்கள். மக்களும் தெளிவாக வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக மக்களுடைய குறைகளை தெளிவாக இரண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த பகுதியினுடைய குறைகளை கேட்டறிந்து அதை நாடாளுமன்றத்திலே உரையாற்ற வேண்டும் என்றாலும் அல்லது சட்டமன்றத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் பொதுச் செயலாளரோடு கொடுத்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டிப்பாக பொதுச் பொதுச் செயலாளர்களோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளோடு சேர்ந்து மக்களுடைய முழுமையான ஆதரவு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினராக கண்டிப்பாக நான் எப்பொழுதும் திகழ்வேன் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டூரிஸ்ட் பிளேஸ் அங்கே எதுவும் பெருசா கிடையாது, கொல்லிமலை மட்டும்தான். கொல்லிமலை டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது பிளான்?
கண்டிப்பாக டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டில் பேசி கொல்லிமலை வந்து இன்னும் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. அதை வந்து சுற்றுலாத்துறையில் கொண்டு போய் சேர்த்து அதை மிகப்பெரிய சுற்றுலாத்துறையாக மாற்றுவதற்கு உண்டான முயற்சிகளை கண்டிப்பாக எங்கள் பொதுச்செயலாளரோடு சேர்ந்து நான் நடவடிக்கைகள் எடுப்பேன்.
அவரே கொல்லிமலையில் தான் விவசாயம் பண்ணுறார். கொல்லிமலை விவசாயி தான் அவர்.
Okay sir, thank you sir.
Thank you thank you.